அனைவருக்கும் வணக்கம். அக்குபஞ்சர் ஊசி இடுதல் முறைகளை பற்றி நம்ம சென்ற வகுப்பில் பார்த்தோம். இப்போது அக்குபஞ்சர் ஊசி செலுத்தும் பொழுது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய சில உணர்வுகள், விளைவுகள் இருக்குது, அதையெல்லாம் பார்க்கலாம். அவற்றில் முதலாக பார்க்க போகிறது டெய்கி, DEQI, டெய்கி, டெக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, டெய்கின்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வு என்ன ஆகும் அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சையை நம்ம மேற்கொள்வதற்காக ஊசியினை உடலுக்குள்ளே செலுத்தும் பொழுது உண்டாகக்கூடிய உணர்வு தான் டெக்கி ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு சிலருக்கு ஏற்படலாம். அனைவருக்குமே இது ஏற்படணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி ஏற்படலைன்னா ஊசி சரியாக செலுத்தலையானா அப்படியும் கிடையாது. ஆனால் அக்குபஞ்சர் ஊசியை நீங்கள் உடலுக்குள்ளே செலுத்தும் போது பலருக்கு, பெரும்பாலானோருக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள் தான் இங்கே நம்ம வந்து வரிசைப்படி பார்க்க போகிறோம். அவை வந்து மரத்து போகும் உணர்வு, நம்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். கனமான உணர்வு, பாரமாக ஹெவியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஹெவினஸ். அடுத்து கடுகடுக்கும் உணர்வு, சோர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து தளர்ந்த உணர்வு, டிஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு உணர்வுகளுமே ஊசி இடும் பொழுது ஏற்படும். இதில் ஏதேனும் ஒரு உணர்வு வெளிப்பட்ட நிலையிலே ஊசியிடும் நோக்கத்தினை பூரணமாக நிறைவு செய்கிறது. அதாவது இந்த நான்கு உணர்வுகளில் ஏதேனும் ஒரு உணர்வு வந்தால் கூட நம்ம ஊசியிட்டது வந்து ஒரு நிறைவை வந்து நமக்கு அளிக்கும். அண்ட் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அக்குபஞ்சரோட விளைவுகள். அக்குபஞ்சர் நம்ம செலுத்துறதால நமக்கு கிடைக்கக்கூடிய விளைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது வலி நீக்கும் விளைவு, அனால்ஜெசிக் எஃபெக்ட் அல்லது பெயின் ரிலீவிங் எஃபெக்ட். நம்ம ஏற்கனவே படிக்கும்போது படித்தோம், அனால்ஜெசிக் அப்படின்னா வலியை குறைத்தல், நீக்குதல் அப்படின்னு. சில குறிப்பிட்ட புள்ளிகளில் ஊசியினை உட்சொருகி சிகிச்சை செய்யும் பொழுது திடீரென தோன்றும் எல்லா விதமான வலிகளுக்குமே உடனடியான நிவாரணம் வந்து கிடைக்கிறது. இவை வலி நீக்கும் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக தலைவலி, பல்வலி, மூட்டு வலி, பின்பக்க முதுகுவலி இது போன்ற வலிகள் வந்து திடீர்னு தோணும் போது நம்ம அந்த அக்குபஞ்சர் ஊசிகளை செலுத்தும் போது அந்த வலிகள் வந்து நமக்கு குறைகிறது, வலி நீக்கம் ஏற்படுகிறது. அந்த வலி நிவாரணத்துக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய புள்ளிகளில் சிலவற்றை நம்ம பார்க்கலான்னா, பெருங்குடலில் 4வது புள்ளி, இரைப்பையில் 44வது புள்ளி, சிறுகுடலின் 3வது புள்ளி எல்லாமே வந்து இத்தகைய விளைவுகளை கொடுக்கக்கூடிய புள்ளிகளாக அமைந்திருக்கிறது. அடுத்தது துயிலூட்டும் விளைவு, செடேஷன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். உடலில் சில குறிப்பிட்ட புள்ளிகளில் நம்ம ஊசியினை செலுத்தும் போது உங்களுக்கு ஒரு விதமான நிலையில், அதாவது நம்ம வந்து தூங்கக்கூடிய ஒரு மயக்க நிலை மாதிரி நமக்கு அது உணர்வு ஏற்படும். நம்மை மறந்து நம்ம வந்து துயில் உணர்வு மாதிரி நமக்கு கிடைக்கும், தூங்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான உணர்வு எந்தெந்த நோய்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது தூக்கமின்மை, பயம், அப்புறமா உங்களுக்கு நடத்தை மாறுபாடு போன்ற உபாதைகளுக்கு வந்து இந்த துயிலூட்டும் விளைவு மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு துக்க நிகழ்வில் அவங்க ஆட்பட்டிருக்கும் போது அவங்களுக்குள்ள அந்த தூக்கமின்மை இருக்கலாம். ஏதோ ஒரு தொந்தரவினால், ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க பயந்த நிலையில் இருக்கும்போது, இல்லை ஏதோ ஒரு நோய் நிலையின் பக்க விளைவாக அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பதட்டம், பரபரப்பு, அவங்களால ஒரு அமைதியின்மை அவங்களுக்கு இருக்கும்போதும் அவங்களுக்கு இந்த துயிலூட்டும் விளைவு வந்து பயனுள்ளதாக இருக்குது. அது அங்கே அப்படிப்பட்ட அந்த துயிலூட்டும் விளைவை கொடுக்கக்கூடிய அமைதிப்படுத்தக்கூடிய புள்ளிகள் அப்படின்னு நம்ம சிலவற்றை பார்க்கும்போது இருதயத்தின் 7வது புள்ளி, இருதய மேலுறையின் 6வது புள்ளி, ஆளுமை சக்தி ஓட்ட பாதையின் 20வது புள்ளி, சிறுநீர்ப்பையின் 62வது புள்ளி போன்ற புள்ளிகள் வந்து உங்களுக்கு மன அமைதியையும் துயிலூட்டும் உணர்வையும் அளிக்கக்கூடிய புள்ளிகளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சமநிலைப்படுத்தும் விளைவு, ஹோமியோஸ்டாட்டிக் ஆர் ரெகுலேட்டரி எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் உள்ள சில குறிப்பிட்ட புள்ளிகளை ஊசியினை உட்செலுத்தி நம்ம சிகிச்சை செல்லும்போது உங்களுக்கு சுவாசத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், இருதய துடிப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், சிறுநீரில் ஏற்படக்கூடிய தடுமாற்றம், வியர்த்தல், உஷ்ணநிலை, இது போல பல நிலைகள், உபாதைகள், உடல் உபாதைகள் வந்து சமநிலைப்படுத்தப்படுகின்றன, சரிப்படுத்தப்படுகின்றன. அதற்கு உதாரணமாக வந்து கல்லீரலோட 8வது புள்ளி வந்து இந்த சமநிலைப்படுத்தும் விளைவை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. அடுத்ததாக நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் விளைவு, இம்யூன் என்ஹான்சிங் எஃபெக்ட். சில குறிப்பிட்ட புள்ளிகளில் நம்ம ஊசியினை செலுத்தி சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுது தடைப்பட்ட சக்தி ஓட்ட பாதையினை தூண்டச் செய்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியினை நிலை பெறச் செய்கிறது. அப்படி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய புள்ளிகளாக இருப்பவை என்னென்னு பார்த்தோம்னா, ஆளுமை சக்தி ஓட்ட பாதையுடைய 14வது புள்ளி, பெருங்குடலின் 11வது புள்ளி, மண்ணீரலின் 6வது புள்ளி. அதற்கடுத்ததாக சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, உளவியல் விளைவு. ஊசியிடுதல் மூலமாக மன உளைச்சலை சரி செய்து மன அமைதியை நம்மளால் ஏற்படுத்த முடியும். இதன் காரணமாக மனநோய்கள், கை கால் உதறுவாதம், அதாவது பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரியான நோய்கள் வந்து சரி செய்யப்படுகின்றது. இந்த மன உளைச்சலை சரி செய்யக்கூடிய புள்ளிகளாக ஆளுமை சக்தி ஓட்டத்தின் 20வது புள்ளி, இருதயத்தின் 7வது புள்ளி மற்றும் நெற்றி பொட்டில் இருக்கக்கூடிய உபரி புள்ளியான முதலாவது புள்ளி இன்டாங் அப்படின்னு சொல்லக்கூடிய நெற்றி பொட்டு இருக்கக்கூடிய அந்த இடமும் வந்து உங்களுக்கு இந்த உளவியல் விளைவை கொடுக்கக்கூடிய புள்ளிகளாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக நரம்பு மறு இயக்க விளைவு, மோட்டார் ரிகவரி எஃபெக்ட். இப்போ சில குறிப்பிட்ட புள்ளிகளை நம்ம ஊசி போடும்போது செயல்படாத நரம்புகள் மறுபடியும் இயங்குது அப்படிங்கிற விஷயம் வந்து நடக்குது. அதே போல் உங்களுக்கு தடைப்பட்ட இயக்கமும் சக்தியோட்டமும் சரி செய்யப்பட்டு உங்களுக்கு உபாதைகளானது சரி செய்யப்படுகின்றது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதம், கை கால் செயல் இழுத்தல் போன்ற இடங்களில் வந்து அந்த நேரங்களில் அந்த நோய் நிலைகளில் வந்து இந்த நரம்பு மறு இயக்க விளைவு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குது. இதற்கான புள்ளிகள்னு நம்ம பார்க்கும்போது இரைப்பையோட 6வது புள்ளி, பெருங்குடலின் 10வது புள்ளி மற்றும் இரைப்பையின் 32வது புள்ளி, இவையெல்லாம் வந்து உங்களுக்கு மோட்டார் ரிகவரி எஃபெக்டை அளிக்கக்கூடிய புள்ளிகளாக இருக்கின்றன. அதற்கு அடுத்ததாக நம்ம ஊசி போடும்போது நோயாளிகள் வந்து எந்தெந்த நிலைகளில் அவங்கள இருக்க வச்சு நம்ம வந்து ஊசியிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்புறமாக அமர்ந்த நிலையில் நம்ம ஊசி போடலாம், ஆன்டீரியர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பின்புறமாக அமர்ந்த நிலையில் போஸ்டீரியர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்புறமாக அமர்ந்த நிலையில்னா நீங்கள் உடலுக்கு முன்பகுதியில் நீங்கள் நீடில் போடலாம். அவர் பின்புறமாகனா அவர் உங்களுக்கு முதுகை காட்டியபடி அவங்க அமர்ந்திருக்கும் போது நீங்கள் முதுகு பகுதிகளில் நீடில் போடலாம். ஒரு புறமாக சாய்ந்து படுத்த நிலை, ரிகம்பன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவும் நீங்கள் வந்து அவங்க படுத்திருக்கிற நிலையில் அவங்களோட முதுகு பகுதிக்கோ உடலோட முன்பகுதிக்கோ உங்களால் ஊசியிட முடியும். அடுத்தது மல்லாந்து படுத்த நிலையில் சுப்பைன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது குப்புற படுத்த நிலையிலையும் வந்து நீங்கள் நீடில் போடலாம். மேற்கண்டவாறு ஏதேனும் ஒரு நிலையில தான் நோயாளியை இருக்க செய்தல் வேண்டும். நின்ற நிலையிலேயோ குனிந்த நிலையிலேயோ ஊசி இடுதல் கூடாது. ஊசி ஏற்றும் பொழுது நோயாளி அதற்குரிய நிலையில் இல்லாமல் இருந்தால் வலி, இரத்தம் வருதல், ஊசி சிக்கிக்கொள்ளுதல் போன்ற நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதனால் எப்பவுமே நம்ம இந்த நிலைகளை மறக்காமல் இந்த 5 நிலைகளில் ஏதோ ஒரு நிலைகளில் மட்டும்தான் நோயாளிகளை இருக்க வச்சு நம்ம வந்து ஊசி இடுதல் வேண்டும். அதே மாதிரி ஊசியினை அடுத்ததாக உடலுக்குள்ளே வச்சிருக்கும் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த வேலைகளையெல்லாம் இப்போ வந்து பார்க்கலாம். ஊசியினை உடலை வைத்திருக்கக்கூடிய அளவு நேரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறைந்த கால அளவு 5 நிமிடங்கள் முதல் 15 நிமிடங்கள் வரை வந்து நம்ம வச்சிருக்கலாம். இந்தந்த மாதிரி நோய்களுக்குன்னா பல்வலி, தலைவலி, தைராய்டு போன்ற நோய்களுக்கு வந்து நம்ம வச்சிருக்கலாம். அடுத்ததாக விட்டு விட்டு உங்களுக்கு தரும் முறை, அதாவது என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஊசிகளை செலுத்தணும், எடுத்துடணும், செலுத்தணும், எடுத்துடணும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு பண்ணுவோம் அப்படின்னா நரம்பு பிசகு, வீக்கம், வாதம் போன்ற நோய்களுக்கு ஒரே நாளில் பலமுறை சிகிச்சை அளிக்கலாம். அடுத்தது தொடர் சிகிச்சை. இப்போது வயிற்று உபாதைகள், தோல் நோய்கள், போதை அடிமை போன்ற நோய்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா சிகிச்சை அளிக்கும் போது 30 முதல் 45 நிமிடங்கள் வரை கூட நம்மளால் சிகிச்சை அளிக்க நம்ம பண்ணலாம். அடுத்ததாக நீண்ட நாள் சிகிச்சை. போலியோ, பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு தொடர் சிகிச்சையாக தையலிடும் முறை தொடர் சிகிச்சையாக உங்களுக்கு செய்யப்படுகிறது. அதாவது ஊசியை உடலோடு வச்சு தையல் வச்சுடுவாங்க. அதை டேப் போட்டோ ஏதோ ஒரு வகையில் ஊசியை உடலோடவே சேர்த்து வச்சுருவாங்க.
அடுத்ததாக ஊசி இடுதலுக்கு நம்ம என்னென்ன செய்யக்கூடாதவை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தடை செய்யப்பட்ட பகுதிகளில் ஊசி இடுதல் கூடாது. அதே போல் பிறந்த குழந்தை முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தலைப்பகுதியில் ஊசியிடுதல் கூடாது. மார்பு காம்புகள் மற்றும் மார்பக பகுதியில் ஊசியிடுதல் கூடாது. பிறப்புறுப்புகள் அல்லது பிற பாலுறுப்புகளில் ஊசியிடுதல் கூடாது. தொப்புள் குழியில் ஊசியிடுதல் கூடவே கூடாது. மஞ்சள் பொடி, உப்புத்தூள் அல்லது இஞ்சியினை சீவி தொப்புள் குழியில் நிரப்பி அதன் மேல் அனல் சிகிச்சை வேண்டுமானால் செய்யலாமே ஒழிய தொப்புள் குழியில் நேரடியாக தொப்புள் பகுதியில் நேரடியாக ஊசியிடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக இப்போ ஊசியை நம்ம வெளியே எடுக்கக்கூடிய முறைகளில் என்னென்ன கடைபிடிக்கணும், என்னென்ன தடை செய்யப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். ஊசியினை உடலில் எந்த கோணத்தில் செலுத்துகிறோமோ அதே கோணத்தில் தான் திருப்பி எடுக்கணும். உதாரணமாக செங்குத்தாக ஊசியை செலுத்தி இருக்கோம் அப்படின்னா செங்குத்தாக தான் வெளியே எடுக்கணும். சாய்வாக செலுத்தி இருக்கோம் அப்படின்னா சாய்வாக தான் வெளியே எடுக்கணும். எந்த திசையை நோக்கி நம்ம சாய்வாக இடதுபுறமாக சாய்வாக கொடுத்துருக்கோமா, வலதுபுறமாக கொடுத்துருக்கோமா, மேல் நோக்கி சாய வச்சுருக்கோமா, கீழிருந்து மேலாகவோ மேலிருந்து கீழாகவோ நம்ம கொடுத்துருக்கோன்னா அதே வகையான சாய்ந்த நிலையில தான் ஊசியை நம்ம வெளியே எடுக்கணும். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சில சமயங்களில் ஊசி வெளியேற முடியாமல் சிக்கிய நிலையில் இருந்தால் அதன் இரு பக்கத்திலையும் ஊசியினை உட்செலுத்தி தோலினை தளர்வடைய செய்து பிறகு ஊசியை நம்ம எடுக்கணும். அதற்கடுத்து ஊசியிடும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், ப்ரிகாஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நோயாளிக்கும் தனித்தனி ஊசியினை பயன்படுத்துதல் வேண்டும். ஒருவருக்கு பயன்படுத்தின ஊசியை இன்னொருத்தருக்கு பயன்படுத்தக்கூடாது. நோயாளியின் உள்ளே ஊசிகளின் எண்ணிக்கையை, அதாவது நோயாளிக்கிட்ட நம்ம எத்தனை ஊசிகள் நம்ம செலுத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் காண்பிக்க கூடாது. தடை செய்யப்பட்ட பகுதியில் ஊசி இடுதல் கூடாது. ஊசியின் எண்ணிக்கையினை கவனத்தில் கொண்டு சிகிச்சை முடிந்த பின் ஊசியினை நீக்க வேண்டும். ஊசியின் முனையினை கவனிக்க வேண்டும். துருப்பிடித்தோ மழுங்கியோ இருந்தால் அந்த ஊசிகளை பயன்படுத்தக்கூடாது. உடலில் ஊசி உள்ள பொழுது நீர் அருந்துவது கூடாது. உணவு உண்பது என்பதும் கூடாது. உணவு உண்ட பின் அவசர சிகிச்சை தவிர்த்து 2 நேரங்களுக்கு பின் கதிர் சிகிச்சை அளித்தல் நலம். அடுத்தது இனவிருத்தி சக்தி ஓட்ட பாதைகளிலும் ஆளுமை சக்தி ஓட்ட பாதைகளிலும் வலிப்பு, மனநோய் போன்ற நோய்களுக்கும் இருதய நோயாளிகளுக்கும் மின் தூண்டல் கூடாது. இதையெல்லாம் நம்ம கவனமாக வச்சுக்கிட்டு பண்ணும்போது அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.